சித்ரா சுரேஷ் கொடுத்துருக்கீங்களாம்மா?
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஆ ஓகேங்களா?
சார் நான் ஆமாங்க சார்.
19 April 1976. தப்பா ரைட்டாம்மா?
கரெக்டுங்க சார், கரெக்டுங்க சார்.
என்ன கேள்வி கேளுங்கம்மா.
இப்போ நடக்கிறது ராகு தசை சார்.
உங்களுக்கு என்ன ஸ்பெசிஃபிக்காக ஒரு கேள்வி கேளுங்கம்மா. சும்மா எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நான் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி விட்டுருவேன்.
இல்லைங்க சார், இப்போ நடக்கிறது ராகு தசை இருக்கிறதுனால நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார். 8ஆம் இடத்து திசைன்றதுனால பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். சரி, அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா மறுபடியும்? சிட்டு சிட்டு மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் சார். நல்லா இந்த ராகு தசைக்கு ஒன்றும் பயம்லாம் ஒன்றும் வேணாமா அப்படின்னு ஒரு.
சரிம்மா. இப்போ வந்து மீன லக்னம்,
சார்.
இப்போ நடக்கிற தசை ராகு தசை, குரு புத்தி ஓடின்னு இருக்கு. கரெக்டா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சரிம்மா. ஆமாம், சுய புத்தி முடிஞ்சு குரு புத்தி ஓடிட்டுருக்கு. இப்போ என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
வந்து சிட்டு பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
என்ன பிஸ்னஸ்ஸு?
சீட்டு ஏலம் விடுவாங்களா சார், அது ஃபைனான்ஸ் எல்லாம்.
சீட்டு company.
ஆ ஆ ஆமாங்க சார், ஆமாம்.
Right right, சீட்டு கம்பெனி.
அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி,
இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாமா என்னோட இதுக்கு இப்போ?
பண்ணலாமா? இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குரு புத்தி ஃபுல்லாக ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது.
சரிங்க சார்.
சனி புத்தியில் வந்து விட்டா நஷ்டமாகும் உங்களுக்கு. சனி புத்தி பிரச்சனை கொடுக்கும், நஷ்டமாயிடும் சனி புத்தியில்.
ஆ ஆ
புதன் புத்தியில் வந்து உங்களுக்கு பிரச்சனை பெருசாக பெரிய பிரச்சனைகள் கொடுத்துரும் புதன் புத்தி.
சரிங்க சார்.
கேது புத்தியில் நிறுத்திடுவீங்க.
புதன் புத்தி.
சுக்கிர புத்தியில் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இப்படி பிரேக் ஆகி பிரேக் ஆகி வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் அப்படி என்ன தான் இருந்தாலும் உங்கள் கையில் பணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது அப்படின்னு அர்த்தம்.
சரிங்க சார்.
எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் வந்து கையில் நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் லைஃப் லாங்காக உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
என்ன எப்பவுமே வந்து பணத்தை வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை உங்களுக்கு.
ஓகேங்க சார்.
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து 5ஆம் இடத்துல வந்து சனி இருக்கிறதுனால நீங்கள் வந்து நிலம் புலன்கள் வாங்கி வச்சுக்கணும் கண்டிப்பாக.
சரிங்க சார்.
நில இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பணத்தை வந்து வச்சுக்க முடியும்.
சரிங்க சார். சரிங்க
லிக்யூடாக வச்சுக்கினீங்கன்னா ஜீரோ தான் வந்து நிற்கும் கட்சியில். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. என்ன அதில் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் கிடையாது.
சரிங்க சரி.
இப்போ வந்து 8 ராகு தசை தான் சொல்லணுமே தவிர இது அஷ்டமாதிபதி தசைன்னு சொல்லக்கூடாது.
சரிங்க சரிங்க சார்.
ஏன்னா ராகு தசைன்னு தான் சொல்லணும், அஷ்டமாதிபதி தசைன்னு சொல்லக்கூடாது.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் ராகு தசை நல்ல தசை.
சரிங்க சார்.
ராகு வந்து குருவினுடைய பார்வையில் உட்காந்துருக்காரு தசை, கரெக்டாக குரு பார்க்குறாரு.
ம்.
அதனால் ராகு தசை நல்ல தசை தான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது அப்படின்னு நம்ம நிச்சயமாக சொல்லலாம் அப்படின்னு அர்த்தம்.
ஆமாங்க. ம். சரிங்க சார்.
அது இல்லாமல் ராகு வந்து ராகுனுடைய சுயச்சாரத்தில் தான் இருக்கார். ஒன்றும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமாங்க சார்.
பட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நிறைய இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு புதன் புத்தியில் வந்து பிரச்சனையை சந்திக்க வேண்டியத சூழ்நிலை ஏற்படும் உங்களுக்கு.
புதன்.
ஆமாம், புதன் புத்தியில்.
சரிங்க.
கேது புத்தியில் வந்து ஒன்ஸ் ஃபார் ஆல் க்ளோஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
சரிங்க சார்.
என்ன அப்புறம் மறுபடியும் சுக்கிர புத்தியில் மறுபடியும் ரீஆர்கனைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
சரிங்க சார்.
ஸோ இது மாதிரி இருக்குமா. இது வந்து நீங்கள் பணம் ரொட்டேட் பண்ணுறதுனால இந்த பிரச்சனை. இதே கதை நீங்கள் வாத்தியார் வேலை மாதிரி எதாவது பண்ணிட்டு ஒரு டியூஷன் சென்டர் மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே எப்பவுமே வராது.
ஆ. ம். உணவு தொழில் பண்ணலான்னு இருக்கேன்.
ஆ,
அந்த சாப்பாடு சேல்ஸ் பண்ணுவோம்ல சார், உணவு தொழில்ல போலான்னு இருக்கேன்.
உணவு தொழிலா? உணவு தொழில் போகலாம், தாராளமாக போகலாம்.
ஹோட்டல் வீட்ல இருந்தே வீட்ல இருந்தே பண்ணலாம்.
கேட்ரிங் போகலாம். கேட்ரிங் போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே வராது.
ம். இதோட சேர்ந்து பண்ணலாமாங்க சார்? இந்த இந்த தொழில் பண்றது.
இதோட சேர்ந்து பண்ணுங்கள். மொல்ல மொல்லமாக இந்த ஃபைனான்சியல் பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு பீரியடில், அதாவது குரு புத்தி ஓட்டுங்க, சனி புத்தி கூட ஓரளவுக்கு ஓட்டலாம்.
ம். சரிங்க சார்.
புதன் புத்தி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறுத்திடுங்க அந்த வேலையை.
சரி. சரிங்க சார்.
நிறுத்திட்டு நீங்கள் உணவு தொழிலை மட்டும் தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க, பெரிய ஆள் ஆகிடுவீங்க.
ம்.
பட் எந்த தொழில் செஞ்சாலும் 4 நாள் ஜோபில் இருக்காது.
சரிங்க.
இப்போ கூட அப்போது காசு மட்டும் இருக்காது உங்ககிட்ட.
என்னோடது ஆமாங்க சார்.
அப்போ காசு ஏன் இல்லை அப்படின்னா 2ஆம் இடத்துல சூரியன் கேதுலாம் உட்காந்துருக்காங்க.
போயிட்டே இருக்கு. என்னோட சம்பாத்தியமே வெளில போகுது.
ஆத்ம திருப்தி வேற கம்மி, மைண்டு ஒரு அப்பப்போ சீக்கிரம் டயர்ட் ஆகிடுங்க மைண்டு.
ஆ.
அப்போ மைண்டு டயர்டாகிறதுனால என்னாகும், நெகட்டிவ் சிந்தனைகள் வந்து உங்கள் மைண்டில் உட்காந்துரும் ஆட்டோமேட்டிக்காக.
ம், ம், ம். சரி. சரிங்க சார்.
யாட போனால் என்ன வேலை செஞ்சு என்னத்தை பண்ண ஒன்றும் பிரயோஜனம் இல்லை தண்டம்னு சொல்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அதனால் நீங்கள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வந்து உங்கள் பேரில் வாங்கி வச்சுக்கிங்க.
ம். சரிங்க சார்.
பிள்ளைகள் பேரில் புரோஜனம் கிடையாது, கணவர் பேர்லேயும் புரோஜனம் கிடையாது.
ம், ம், ம்.
என்ன உங்கள் பேரில் வாங்கி வச்சுங்க, அவ்வளோதான்.
சரி.
சரிம்மா.
லைஃப் லைஃப் சார் அடுத்தது ஏதாவது இப்ப சுப நிகழ்ச்சி ஏதாவது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? பொண்ணு 25 வயசு ஆகுது. 24 வயசு ஆகுது.
இப்போ நடக்குது. இப்போ குரு தானே நான் ஓடிங்கிறாரு.
ஆமாங்க.
2027 ஆகஸ்ட் வரைக்கும் குரு புத்தி ஓடிங்குது. அதனால் ராகு தசை குரு புத்தி, பணம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ம்.
அதனால் இப்போ கல்யாணம் கேட்குறீங்க, தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். ஆமா.
கல்யாணம் பண்ணால் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சார் ஓகேங்க சார். ஓகே.
இந்த வருஷத்துலேயே 1.5 இயர்ஸ் இருக்குது. இந்த 1.5 இயர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும்.
ம்.
1.5 இயர்ஸ் 2 இயர்ஸ்.
லைஃப் ஸ்டேபிளா தானே சார் இருக்கும்.
ஆ,
ரொம்ப ரொம்ப டவுன்ல இருக்காதுல்ல சார்? ஸ்டேபிளா போயிடுமா? லைஃப் ரொம்ப ஸ்டேபிளா இருக்குமா எப்படிங்க சார்?
யார் உங்கள் லைஃபா? உங்கள் லைஃப் எப்பவுமே போராட்டம் தான்மா. இது வரைக்கும் நீங்கள் வந்ததே போராடி தான் வந்திருக்கீங்க. எப்பவுமே நீங்கள் ஸ்மூத்தாக ஒன்றும் ரோச பெட்டில் ஒன்றும் வரலையே, நீங்கள் முள்ளில் தான் நடந்து வந்திருக்கீங்க. உங்கள் நடந்து வந்த பாதை ரொம்ப கஷ்டமான பாதை.
ஆமாங்க சார்.
அப்போ பாதை வந்து நடந்து வந்த பாதை கஷ்டம்னு நல்லா தெரியுது பார்க்கும்போது. மேற்கொண்டு நல்லா இருக்குமான்னு கேட்டால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இப்படியே தான் இருக்கும் பாதை அப்படின்னு முடிவு பண்ணிக்க வேண்டியது தான்.
இதே மாரி தான்.
ஆமாம் ஆமாம்.
இதே மாரி தான் இருக்கும் சார்.
இதை விட்டுட்டு மறுபடியும் பெரிய மாற்றம்லாம் வரும்லாம் சான்ஸ் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் கிரக நிலைகள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கு பார்த்தா என்ன.
சரிங்க சார்.
அதனால் வந்து அவ்வளோ சீக்கிரம் மாற்றங்கள் இல்லை அது. அதனால் சுகஸ்தானம்
வா ஆ. பிஃபோர் 5 இயர்ஸ் முன்னாடிலாம் நல்லா இருக்கு ஜாதகம், பயங்கரமா இருக்கு, அது இதுன்னு சொன்னாங்க சார்.
சுகஸ்தானம்
இப்போ வர இந்த ராகு தசை ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே ஜாதகம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு அப்படியே மைனஸா தான் வருதுங்க சார்.
இல்லை, ராகு தசை வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை.
இது ஏன் டிஃபரன்ஸ் சார்?
இதுக்கு முன்னாடி போன செவ்வாய் தசையும் பெரிய ப்ராப்ளம் இல்லை.
ம்.
அதுக்கு முன்னாடி போன சந்திர தசையும் ப்ராப்ளம் இல்லை.
இல்லைங்க சார். இது வரைக்கும் நான் ப்ராப்ளம் சந்திக்கல சார்.
பட் எல்லாம் ப்ராப்ளம் இல்லை, ஆனால் வாழ்க்கையே ப்ராப்ளம் தான் உங்களுக்கு.
ஆமா. ஆக்சுவலா ஸ்மூத்தா தான் சார் போயிட்டு இருந்தது. அந்த ரொம்ப நீங்க சொல்ற அளவுக்கு இல்ல. பட் பையன் மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷல் சைல்டு. அதனால கொஞ்சம் எனக்கு அந்த மன வருத்தம் தான். ஆனா இப்ப நான் நிறைய படிக்க படிக்க இது ரொம்ப ரொம்ப நீங்க கஷ்டப்பட்டீங்க அப்படின்றாங்க. அது எதனாலும் தெரியலங்க சார். அது இது
அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பையன் உடம்பு சரியில்லைன்றீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
இப்போ அதை விட நான் வேறு என்ன சொல்ல முடியும்? ஏன்னா சனியினுடைய பார்வை குரு மேலே படுது இல்லையா?
ம், ம், ம்.
அப்போ பிரம்மகத்தி தோஷம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது இல்லையா?
ஆமாங்க சார்.
அப்போ எப்போ பிரம்மகத்தி தோஷம் வந்துடுச்சோ அப்போவே வாழ்நாள் முழுக்க வேதனை உண்டுன்னு அர்த்தம்.
என்னதான் சார் தீர்வு? நம்ம என்ன அப்ப ம்.
இதுக்கு தீர்வு வந்து என்னென்னா, இது வந்து என்ன நடக்குதோ நடக்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஒரு பொது சர்வீஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க.
அதுலலாம் கூட இருக்கேன் சார். எஸ்எஸ்ஜி மகளிர் குழு அதெல்லாம் நிறைய சேவைகள்லாம் பண்ணிட்டு தான் சார்.
இந்த மகளிர் குழுலாம் வேண்டியது இல்லைம்மா, அதெல்லாம் ஃபோட்டோ பிடிப்பாங்க, ஃபோட்டோ பிடிக்கிற குழுவெல்லாம் இருக்கக்கூடாது.
ம். இல்ல இல்லைங்க சார். அது மூலியமா நிறைய பேருக்கு நிறைய ஹெல்ப் எல்லாம் பண்றோம்.
ஆமாம், நீங்கள் வந்து ஆத்ம திருப்திக்கு வந்து ஏதோ ஒரு பண உதவி நான் சொல்லலை, ஒரு சர்வீஸ் வந்து பண்ணிட்டு வர்றது நல்லது, அவ்வளோதான்.
ம். ம்.
ஆத்ம திருப்திக்காக, வேறு ஒன்றுமே கிடையாது. ஆமாம், அது வந்து ஆனால் பட் இப்போ வாழ்க்கை இப்போ இப்படி மாறும் அப்படி மாறும் எப்படியும் மாறாது, இப்படி தான் இருக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ரைட்டுமா, கவலைப்படாதீங்க.
ஆ சரி.
ஓகே, வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
Thank you.
Thank you sir. Thank you.
உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஓ, இது வந்து அது வரும் இது வரும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம்னு சொல்கிறதுக்காக சொல்கிறேன் நான்.
ஓகேங்க சார். அது நல்லதுதாங்க சார்.
ஆமாம், ஓகே.
நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்லதுதாங்க.
ஏன்னா since you know the astrology, that's why I am saying all this things. இதே வந்து ஒரு கஸ்டமர் கேட்குறாங்கன்னா அவங்கக்கிட்ட பேசுகிற மெத்தட் வேறு.
இல்ல சார், அது
பட் நீங்கள் அஸ்ட்ராலஜி ரிசர்ச் ஓரியன்டாக நம்ம பார்க்கறதுனால தான் இது கேட்குறோம். இது
ஆமாங்க சார். அதனால தான் சார் நானுமே தெளிவா உங்ககிட்ட கேட்டேன். நீங்க சொன்னது எனக்கு தெரிஞ்சு.
ஓகேம்மா, thank you thank you thank you thank you.
Thank you sir. Thank you.
சரி, அடுத்து ஸ்ரீதர்.